Hi friends, welcome to my channel. என் பேர் கணேஷ். நீங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆத்தங்குடி பேலஸுக்கு தான் வந்திருக்கோம். இந்த பேலஸோட மேப் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க, உள்ளே பிஜி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டிக்கெட் வாங்கிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து கையில் வச்சுருக்காரு பாருங்கள். நான் வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூவா டிக்கெட் வாங்குறாங்க. பார்த்தீங்கன்னா நூறுரூவா டிக் போட்டுருப்பாருங்க. இது பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு. உள்ளே போய்ட்டு சுற்றி பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஐம்பது ரூபா. நாங்கள் மூணு பேர் வந்தால் மூணு டிக்கெட் வாங்கியிருக்கோம். உள்ளே வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. அந்த வீடியோ பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெட்செட் போட்டு கேளுங்க. அது வந்து ரொம்ப பெரிய அரண்மனைங்கிறனால பேசுகிற வந்து எக்கோ அடிக்கும். அதனால் ஹெட்செட் போட்டு பார்த்துங்க. இந்த அரண்மனை பார்த்திங்கன்னா இப்போ தான் கட்டின மாதிரி இருக்குது. ஆனால் இந்த அரண்மனை கட்டி பார்த்திங்கன்னா நூறு வருஷம் ஆக போகுது. இது பார்த்திங்கன்னா வந்து அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஓனர். இந்த வீடு கட்டினவங்க நாச்சியப்ப செட்டியார், ஸ்ரீமதி மையம்மையாச்சி அவங்களோட ஒய்ஃப்.
ம். ஆ. ம்.
இந்த வீடு கட்டி தொண்ணூத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே.
நைன்டீன் டுவெண்ட்டி நைன்ல ஸ்டார்ட் பண்ணி தேர்ட்டி டூல ஃபினிஷ் பண்ணிருக்காங்க.
ம்.
Three years construction. இந்த வீடு கட்டும் போது எலக்ட்ரிசிட்டி not available. இந்த நாச்சியப்ப செட்டியார் வந்து பர்மால பிசினஸ் பண்ணாங்க. அங்க வந்து ஃபைனான்ஸ் பண்ணாங்க. அந்த பிசினஸ்ல அவங்க டெவலப்மெண்ட் ஆகி இந்த ஆட்சியோட ஐடியால அவங்களோட பசங்களுக்காக கட்டுன ஒரு வீடு தான் இது. இப்போ பேச்சு வழக்குல aathankudi aranmanai அப்படி மாறிடுச்சு. இந்த வீடோட ஸ்பெஷல் என்னன்னா ஒவ்வொரு திங்ஸும் ஒவ்வொரு கண்ட்ரில இருந்து இம்போர்ட் பண்ணாங்க. எல்லாமே ஷிப் மூலியமா நாகப்பட்டினம் வந்து நாகப்பட்டினம் டு ஆத்தங்குடி மாட்டு வண்டியில தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
இந்த என்ட்ரன்ஸ் வந்து முகப்புன்னு சொல்லுவாங்க, அதாவது திண்ணை. இங்க வந்து எந்த பர்னிச்சர்ஸும் போட மாட்டாங்க, ஒன்லி பிசினஸ். நெக்ஸ்ட் உள்ள போலாமா?
ஆ. ஆ.
ஆ சொல்லுங்க.
பிளாக் அண்ட் ஒயிட் மார்பிள் எல்லாமே Italian marble.
Okay.
Granite pillar மட்டுமே டோட்டலாக ஃபார்ட்டி எயிட் பில்லர்ஸ் இருக்கு. இது எல்லாமே இத்தாலியன். இதெல்லாம் பாலிஷ் பண்ணது திருச்சி உறையூர்ல பாலிஷ் பண்ணிருக்காங்க. உள்ள வால் டைல்ஸ் எல்லாமே ஜப்பான், இங்கிலீஷ் விக்டோரியன் டைல்ஸ்னு சொல்லுவாங்க. யூஸ் பண்ணிருக்க வுட் எல்லாமே பர்மா டீ குட், கன்னடா ரோஸ் இருக்கு. க்ளோஸ்ல இருக்கிறது எல்லாமே மிரர்ஸ் ஃப்ரம் பெல்ஜியம். ஒவ்வொரு விண்டோஸ் நல்லா யூஸ் பண்ணிருக்க அந்த ஸ்டெயின் கிளாஸஸ் எல்லாமே பிரான்ஸ். ஷாண்டியர்ஸ் எல்லாமே இஜிப்ட்.
ஈஜிப்டா? மேலே இருக்குதானே?
யூஸ் பண்ணிருக்க கிரில் எல்லாமே U K, England. Paintings from Greece. டோட்டலாக டுவெல் கண்ட்ரிஸ் உள்ளது.
ம்.
இதான் ரிசப்ஷன் ஹால், கல்யாண கொட்டகைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
டோட்டலாக சிக்ஸ்டி ஃபோர் ரூம்ஸ் இருக்கு அப் அண்ட் டவுன். அறுபத்தி நாலு ரூமுமே டபுள் ரூம். மேலே சீலிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே wood carving and total paints, no tile. சீலிங்ல centre one பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரோட திருக்கல்யாணமும் கிருஷ்ணன் கோபுரத்தோட பெயிண்டிங் ஐம்பொன்னில் பண்ணி கோல்டு கோட்டிங் கொடுத்துருக்காங்க.
சொல்லுங்கள் சொல்லுங்க சொல்லுங்கள்.
இங்கே வந்து அந்த டூ பில்லர்ஸ்க்கு மேலே ஒவ்வொரு சர்க்கிள்லையும் தமிழ்நாட்டில் உள்ள பாப்புலரான பிளேஸ். அதாவது இங்கே உள்ளது Trichy rock fort, Thanjavur Brihadeeswara temple, Courtallam. ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி ஸ்ரீ. நெக்ஸ்ட் இந்த பக்கம் கல்லணை, மதுரை மீனாட்சி அம்மன் டெம்பிள்.
ம். இந்த பாதி அழிஞ்சிருச்சுண்ணே.
அங்கே உள்ளது இந்திரா காந்தி பிரிட்ஜ் இன் ராமேஸ்வரம். ஒவ்வொரு டிராக்குக்கும் மேலே ஏஞ்சல்ஸ், கீழே வந்து கியூபிட் ஏஞ்சல்ஸ் இருக்காங்க. இது யூரோப்பியன் ஸ்டைலில் இந்த பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மெயின் ஹாலில் ஒவ்வொரு விண்டோஸ் ஆர்ச்லையும் கிருஷ்ணனோட ஸ்டோரி, அவரோட கதைகள்.
நிறைய ஸ்க்ரீன் போட்டுருக்கு. கண்ணாடி. ம்.
நெக்ஸ்ட் இது வந்து மேரேஜ் ஹால் அண்ட் கோர்ட்யார்ட். இங்கே தான் மேரேஜ் எல்லாமே நடக்கும். இந்த பிளேஸ் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் ஸ்டடி ஸ்பேஸ், பாடசாலைன்னு சொல்லுவாங்க. உள்ள இன்சைட் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்.
ம்.
இது வந்து ஸ்டேர் கேஸ், மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸ் நாலு இருக்கு. டோட்டலாக இந்த வீட்டுக்கு ஃபோர் ஃபேமிலி ஷேரிங்ல இருக்காங்க. ஃபோர் ஃபேமிலியில டூ ஃபேமிலி இங்கே பேக் சைடு ஸ்டே பண்றாங்க.
ம்.
டூ மோர் ஃபேமிலிஸ் வந்து கேரளா அண்ட் சென்னை. அவங்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷன் எல்லாமே இங்கே தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இங்க வந்து
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இங்க வந்து ஒவ்வொரு விண்டோஸ் ஆர்ட்ஸ்லையும் பக்தராஜல ராமதாஸோட ஸ்டோரி. இந்த வீடு கட்டும்போது no cement, no electricity, no engineering, architect, only manual working தான். உள்ள உள்ள கட்டு எல்லாமே Lime and Lime stone and பிரிக்ஸ்ல கட்டியிருக்காங்க. அவுட்டர் ஆஃப் வால்ஸ் எல்லாமே egg white, seashell, blackberry, black myrobalan இதோட பேஸ்ட் தான் உள்ள outer of walls. No painting.
Painting.
Painting இல்லைன்னா டோட்டலாக இந்த ஃபைவ் லாங்குவேஜஸ்ல films and T V shoot shoot பண்ணியிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், ஃப்ரெஞ்ச். இப்போ டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
டேமேஜ் பண்றாங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மாதிரி விசிட்டர்ஸ் அலோவ் பண்ணியிருக்காங்க.
இந்த ரூம்ஸ் எத்தனை ரூம்ஸ்?
டோட்டலாக சிக்ஸ்டி ஃபோர் ரூம்ஸ் அறுபத்தி நாலு ரூமுமே டபுள் ரூம்ஸ். இந்த பழைய படம் பார்த்தீங்கன்னா சிதம்பரம்
டைனிங் ஹால்லாம்
சிதம்பர ரகசியம், அரண்மனை கிளி, எங்க முதலாளி, வள்ளல், ராசி, ஜி, குத்து சண்டை, மதுரை மஜா, இந்த மாதிரி ஓல்டு.
இந்த வெளியில வந்து ஆட்டோ சைஸா இல்லை?
இந்த வீடு கட்டும்போது ஆட்டோமொபைல் not available.
ஆ.
இந்த வீடு கட்டிட்டு இதுல இருந்து இன்ஸ்பயர் ஆனாதான் ஆட்டோமொபைல்.
ம்.
ம்ஹும்.
இந்த டைல் எல்லாமே ஸ்பானிஷ் ஸ்பெயின்ல இருந்து எடுத்து வந்தது.
இதுவா?
வீடு கட்டும்போது எலக்ட்ரிசிட்டி கிடையாது. அதுக்கப்புறம் லேட்டரா பண்ணது இந்த அவுட்டர் ஆஃப் வயரிங், அந்த ஒயிட் கலர் ஃப்ரம் ஜிஇசி லண்டன்.
ஆ.
இந்த ஒட்டெல்லாம்.
இது எல்லாமே பர்மா டீக்கு கன்னடா room.
ஓஹோ. ம்.
Next dining hall
ஆ சரி. நீ ஏன் சுத்தி சுத்தி வர?
start பண்ணலாமா?
ஏ, ஏ, ஆ
டைனிங் ஹால் டோட்டலா த்ரீ டைனிங் ஹால் இருக்கு. சேம் சேம் கிளாஸஸ் எல்லாமே பிரான்ஸ்.
ம்.
இங்க உள்ள ரூம்ஸ் எல்லாமே ஸ்டோர். இந்த விண்டோஸ் அவுட் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே kitchen, kitchen, kettle, well, toilet.
ம்.
Land இல்லாம வீடு மட்டுமே ஒன்றரை ஏக்கர்ல கட்டியிருக்காங்க. இந்த வீடை நைன்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி நாலரை லட்சத்துக்கு கட்டியிருக்காங்க அப்போ. இப்போ அவங்களோட தேர்ட் ஜென்ரேஷன் வர வந்து மெயின்டைன் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. பிரைவேட் ப்ராப்பர்ட்டி தான், அவங்க கவர்மெண்ட். இந்த வீட்டில் தான் ஃபர்ஸ்ட் தமிழ் இசை சங்கம் எம் எஸ் சுப்புலட்சுமியோட அவங்களோட ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த மெயின் ஹாலில்.
ம்.
நெக்ஸ்ட் வந்து கோல்டன் கிளாஸ் பொன்னாடை போத்துற வழக்கம் இங்கே தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகமாச்சு. அவ்வளோதான்.